ஒரு தரமான லக்ஸரியான 3 BHK duplex house நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கீங்களா? அப்போது உங்களுக்கான வீடியோ தாங்க இது. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Hari Om channel. Open பண்ணதும் ஒரு அழகான பயங்கர பிரம்மாண்டமான ஒரு வீடு. ஸோ போர்ட்டிகோலேருந்து நம்ம டைரெக்டாக உள்ளே வந்தோம் அப்படின்னா இந்த பிரம்மாண்டமான ஹால் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்குறதுக்கு உங்களுக்கே தெரியும், நல்ல ஒரு ஹோட்டல் ஸ்டைலில். ஸோ நல்லா வந்து லைட்ஸ் எல்லாம் வச்சு உங்களுக்கு வந்து அழகாக ஃப்ரெஞ்ச் டோர் வச்சு உங்களுக்கு கட்டி கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த டோர் அண்ட் கதவை பற்றி நம்ம கண்டிப்பாக சொல்லியே ஆகணுங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த டோர்ஸ் கதவு எல்லாமே தேக்கு மரத்தால் செஞ்சுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக தேக்கு மரம் அப்படிங்கும்போதே உங்களுக்கு எவ்வளோ லக்ஸரியான விஷயம் அப்படிங்கிறது தெரியும். தேக்கு மர ஜன்னல், ஃப்ரேம், தலைவாசல் கதவு எல்லாமே இதில் தான் கொடுத்துருக்காங்க. சரி வாங்க, இதோட மற்ற Details என்னங்கிறத பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஒரு பியூட்டிஃபுல்லான கிச்சன் தான் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ நல்ல ஒரு காற்றோட்டமான கிச்சன் வித் மாடுலர் கிச்சன் செட்டப்போடு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அவங்களோட கலர் காம்பினேஷனை பற்றி சொல்லவே வேணாம், உங்களுக்கே தெரியும். நல்ல ஒரு கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. பின்னாடி வந்து உங்களுக்கு ஓப்பன் ஸ்பேஸாகவும் இருக்குது. That makes உங்களுக்கு வந்து நல்ல வந்து ஏர் வென்டிலேஷனும் உங்களுக்கு நல்லாவே வந்து கிடைக்கும். இந்த வீடு மொத்தமாக 3 Cent அண்ட் கிரவுண்ட் ஃப்ளோரில் 1000 ஸ்கொயர் ஃபீட் அண்ட் ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் 1000 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஸோ ஓவராலாக 2000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே நம்மளுக்கு வந்து இந்த வீடு மொத்தமாக வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. இவ்வளோ ஃபெசிலிட்டி இருக்கிற வீடு எங்கேப்பா இருக்குது அப்படின்னு கேட்பீங்க. நம்மளோட இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா மதுரை டு அலங்காநல்லூர் போகிற வழியில தாங்க இருக்குது. ஸோ இந்த பிளாட் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக வந்து மேற்கு பார்த்த பிளாட் அண்ட் வடக்கு பார்த்த வாசப்படி தான் கொடுத்துருக்காங்க. 7 அடி அஸ்திவாரம், 4 அடி உயரம், தரமான 550D TMT கம்பிகள், தரமான Shankar and Chettinad cement, chamber செங்கற்கள், தேக்கு மர ஜன்னல் மற்றும் தேக்கு மர தலைவாசல் கதவு, WPC bathroom doors, தரமான எம் சாண்டும் யூஸ் பண்ணியிருக்காங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த வீடு ஓவராலாக 3 BHK duplex house தான் வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ நம்மளோட மாடியிலேருந்து நேராக நீங்கள் மேலே போனீங்க அப்படின்னா உங்களுக்காக ஒரு பால்கனி வசதி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் உங்கள் பால்கனியில் இருந்துகிட்டே உங்களோட பீஸ்ஃபுல்லான டைமை நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். ஸோ அப்படியே நீங்கள் டைரெக்டாக நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான மாஸ்டர் பெட்ரூம் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம அதையும் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ இவ்வளோ அழகான இவ்வளோ ஃபெசிலிட்டி இருக்கிற இந்த ஹவுஸோட விலை வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்காக இந்த வீடு வந்து 1 crore and 5 lakhs, அதாவது 1 கோடியே 5 லட்சம் மட்டும்தாங்க. ஸோ ப்ரைஸ் வந்து முற்றிலும் நெகோஷியேட்டபிள். நீங்கள் டைரெக்டாக நம்மளோட சேனலோட அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட ப்ரைஸ் என்னங்கிறத நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, நம்ம ப்ராப்பர்ட்டி பக்கத்துலேயே உங்களுக்கு sivan kovil, Saibaba கோவில், Pothumbu register office, bank facilities இருக்குது, பஸ் ஸ்டாப்ஸ் இருக்குது, Radiance cinemas இருக்குது. அண்ட் ஸ்கூலுக்கு வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் ஒன்று இருக்குது அண்ட் மகரிஷி ஸ்கூல் இருக்குது. ஸோ இத்தனை ஃபெசிலிட்டியோட இவ்வளோ பிரம்மாண்டமாக, அதுவும் நம்மளுக்கு எல்லாமே வந்து பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி ஒரு இடம் கிடைக்கிது அப்படின்னா கண்டிப்பாக அது யாருக்கு தான் பிடிக்காது. ஸோ கண்டிப்பாக உங்களோட ஒரு பட்ஜெட் லிஸ்ட்லேயுமே உங்களோட ஒரு பக்கெட் லிஸ்ட்லேயுமே வந்து இந்த வீடு கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறதான் வந்து நாங்கள் சொல்லுவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா எங்ககிட்ட நீங்கள் டைரெக்டாக கால் பண்ணி உங்களோட ப்ரைஸிங்கோ இல்லை உங்களோட கொட்டேஷன்ஸ் என்னவோ அப்படிங்கிறத நீங்கள் எங்ககிட்ட சொல்லலாம். ஸோ உங்களுக்கான ப்ரைஸிங்கில் உங்களுக்கான பட்ஜெட்டில் நாங்கள் வந்து அழகான வீடை வந்து உங்களுக்கு காட்டுவோம்.
அதுக்கு நீங்கள் நம்ம ஹரிஓம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஓவராலாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த 3 பெட்ரூமே 3 அட்டாச்சு டாய்லெட்ஸோடு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. WPC bathroom doors வந்து யூஸ் பண்ணியிருக்கோம், நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். ஸோ அவ்வளோதான். இதுலேருந்து நீங்கள் டேரெக்டாக மாடி போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஓப்பன் டெரஸ் இருக்குங்க. ஸோ உங்களோட பீஸ்ஃபுல்லான டைமையும் நீங்கள் வந்து ஜாலியாக இங்கே வந்து ஹாப்பியாக பீஸ்ஃபுல்லாக வந்து நீங்கள் இங்கே இருக்கலாம். மேலும் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.